கழக தலைவர் தமிழக முதல்வர் மாணவ செல்வங்களால் அப்பா என அழைக்கப்படும் அன்பு தளபதி அவர்களுடைய பிறந்த நாளான இன்று திருமயம் பகுதி விழா கோலம் பூண்டது. காலை பத்து முப்பது மணியளவில் திருமயம் ஒன்றிய கழக அலுவலகத்தில் தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி கழக கொடி ஏற்றி வைத்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தலைவரின் வேண்டுகோளுக்கிணங்க உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆறு சிதம்பரம், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் கணேசன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வரின் பிறந்த நாளை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஐந்து மணி அளவில் தமிழக முதல்வர் தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடுமாடு பந்தயத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சரும் திருமயம் சட்டமன்ற தொகுதியின் செல்ல பிள்ளையான மாண்புமிகு எஸ் ரகுபதி அவருடைய புதல்வர், கழக மாநில மருத்துவ அணியின் துணை செயலாளர் மருத்துவர் ரகு அண்ணாமலை எம்பிபிஎஸ் எம்எஸ் அவர்கள் திருக்கரங்களால் கொடியசைக்கப்பட்டு நடுமாடு பந்தயம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பந்தயத்தின் இறுதியில் கழக தலைவரின் ஆணைக்கிணங்க உறுதிமொழி ஏற்கப்பட்டது கழக நிர்வாகிகளுடன். இன்று கோலாகலமாக சிறப்பாக தமிழக முதல்வரின் பிறந்த நாளை திருமயம் ஒன்றிய கழக சார்பில் சிறப்பாக கொண்டாடி முடிக்கப்பட்டது.
இந்த நாற்பது பேர் இங்கே வந்து உட்காந்துட்டு நம்மளை பாடா படுத்துறாங்கிற ஒரு வெறியில, நம்ம நினைச்சதெல்லாம் பண்ண முடியலைங்கிற வெறியில, சிறுபான்மை மக்களை காப்பாத்துறதுக்கானும் சரி, சமூக நீதியை காப்பாத்துறதுக்கானும் சரி, மற்ற மாநிலங்களில் இருக்கிற அனைத்து மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவிலே போராடிக்கிட்டு இருக்கு. அதனால தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு வஞ்சிச்சு நெருக்கடி கொண்டாந்துட்டோம்னா நிச்சயமா தெரியும், பாஜக வந்து தமிழ்நாட்டுல அமைச்சர் ஒரு நெருக்கடிக்கான ஒரு நிலையை கொண்டுகிட்டு வந்துட்டோம்னா அவங்க வந்து நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், இந்துத்துவாவை நம்ம ஏத்துக்க மாட்டோம், பாரதிய ஜனதா கட்சி வாங்க.
இங்கே வேலை இல்லை, நம்மளுக்கு தமிழ்நாடு எப்போதுமே சாதகமாக இருக்காது, ஆனால் அவங்கள அழிச்சு போடணுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து கட்சியை வளர்க்குற எண்ணமெல்லாம் இல்லை, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாஜகவுடைய கைகூலிகள் தான் இன்னைக்கு நடிகர் விஜயா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, எல்லாருமே மறுமறு மாறு வேஷத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் பூரா திமுக எதிர்க்கணும். தலைவர் மா பெண்கள் மத்தியிலையும் சரி, பொதுமக்கள் மத்தியிலையும் சரி, ஏழை எளிய மக்களுடைய மனதில் பூரா நம்மளுடைய தலைவர் இடம் பிடிச்சிட்டாரு. வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தமிழ்நாட்டை நெருக்கடி பண்ணி அதனுடைய வளர்ச்சியை தடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம வந்து ஈஸியாக வடக்கில் உள்ள ஒரு பத்து மாநிலத்துக்கு மட்டும் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டிட்டு ஈஸியாக நம்ம ஆட்சியை வச்சுட்டு உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுடைய செயல்பாடு. அந்த எண்ணத்தை ஈடேறுவதற்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விடமாட்டார். நம்ம எல்லாருமே இந்த நேரத்தில் தமிழக தமிழ்நாடுடைய முதலமைச்சர் முன்னெடுப்பு இந்த ஒரு செயல்பாட்டுக்கு தமிழக மக்கள் எல்லோரும் ஆதரவாக இருக்கின்றோம் என்ற வகையிலே அவருக்கு தெரியப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தலைமை கழகத்தின் சார்பில் நமக்கு கொடுத்திருக்கின்ற உறுதிமொழியை ஏற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. Get out Modi, get out Modi, get out Modi. வாழ்க திராவிட தலைவர், வாழ்க திமுக, வாழ்க திராவிட தலைவர். ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ எங்கே சுற்றி சுற்றி வர வேண்டியதாக இருக்கு. ஆ அப்படி திரும்ப, ஆ அப்படி பாருங்க.
சரியா? ஏழை மேலே
ஆ ஏறி. ஆ ஓகே. வாழ்க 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 வாழ்க. ஆ ரைட், ஓகேண்ணே.
இன்னும் பின்னால் நாகராஜ் தலைமை இன்ஸ்ட்ரக்ஷனு எனக்கே முடியல, பார்த்துக்க.
மேலும் மேலும் சிறப்பு செய்ய வருகை தந்து கொண்டிருக்கின்றார் கல மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம் நம்பர் ஆறு, திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் நம்பர் ஏழு.
மக்கள் போற்றும் மகத்தான தலைவர் தளபதியார் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சீரும் சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு போற்றுதலுக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருத்துவ அணியினுடைய துணை செயலாளர் உயர் திரு டாக்டர் ரகு அண்ணாமலை அவர்களும் மேலும் அவர்களுடன் வருகை வந்து சிறப்பித்த மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களையும் இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அண்ணே மாட்டை எல்லாரும் வரிசையாக போட்டுங்கண்ணே, கொண்டாங்கண்ணே. ஓட்டாளிகளுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டை கொடியில திருப்பும் போது ஓட்டாளி உள்ளாட்டி போய் ஒரு ஆள் திருப்பிக்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ஐயா வந்து இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பின ஐயா வந்து கட்டை சென்டர்ல கட்டை தான் இருக்கு, டிராக்டர்ல இருக்க இல்ல. அதனால பச்சை கொடிக்கல தயவு செய்து யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க. மாடு பிரிச்சீங்கன்னா இங்க கொடி கொடுக்கறதுக்கு சிரமம். பச்சை கொடிக்கல மாடு பிரிச்சா அந்த மாட்டுக்கு கொடி இல்ல, உனக்கு டிராக்டர் இல்ல, கட்டையை சுத்தி வரணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும், சரியா? ரைட். அண்ணே இந்த பஸ்ல போயிருங்கண்ணே. அண்ணே கவர்மெண்ட் பஸ். அண்ணே இந்த போக்குவரத்துக்கு அந்த பைக்கெல்லாம் கார்லாம் போயிருங்கண்ணே. அண்ணே இருங்க, இந்த வேலை மாதிரி பிரிச்சு வந்துகிட்டு இருக்க சுரேஷ். ஆமா யாரும் சீட்டு வாங்கிட்டு விட்டுறாதீப்பா. ஏழாவது வண்டியில இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. அண்ணே இந்த கார்லாம் போச்சுருங்கண்ணே. அண்ணே டிரைவர் அண்ணே, அதுக்கு ஏன்னா சிறப்பு செய்வதற்கு மருத்துவ வந்துருங்க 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 வந்துருங்க. பார்வையாளர் பெருமக்கள் ஓரத்தில் இருங்க, தயவு செய்து மாடு பிரிச்சு விடுவாங்க. பார்வையாளர் கவனம். வலது பக்கத்துல கார் நிக்குது, ஓட்டாளி உள்ளேட்டில் கவனம். இடது பக்கம் போய் வலது பக்கம் வரணும். ஓட்டாளி உள்ளேட்டில் ரொம்ப கவனமா இருங்க. பச்சை கொடிக்கல மாடு பிரிக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. மாடுகளை
அண்ணே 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 கேமராமேன்.
Ready start.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உ- உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
முதல் பரிசனை தட்டி சென்றன புதுப்பேட்டை கோபாலியம்மன் துணை சர்க்கரை நாய். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் செல்வன் நினைவாக ரிதன்யாசரி, மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம். காரைக்குடி கருப்பணன் செல்வன் நினைவாக ரிதன்யாசரி, மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம். இல்லை மாவட்டத்தில் சிறப்பான மற்றும் ஊழல் தடுப்பு துறையினுடைய அமைச்சர் Thiru S Raghupathi B S C B L அவர்களும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கின்ற கழக மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் ரகு அண்ணாமலை அவர்களும் மீண்டும் காலையில் இந்த பந்தய விழாவினை துவக்கி வைத்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.